ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ துணி கிடக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் தான் மடிக்காமல் போட்டேன், அதனால வந்து மறுநாளும் துவைச்சி இவ்வளோ துணி சேர்ந்துருச்சு. இதை துவைக்கிறது கூட எவ்வளோ துணி வேணாலும் நான் துவைச்சிருவேன், கஷ்டப்படாமல் வந்து துவைச்சிருவேன். ஆனால் இந்த மடிக்கிற வேலை இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்காத வேலைன்னா வந்து இந்த துணி மடிக்கிற வேலை தான். இந்த துணி மடிக்கிறதுக்கு ஏதாவது மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. எனக்கு துவைக்கிறதுக்கெலாம் மிஷின் வேண்டாம், ஆனால் இந்த மடிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு மிஷின் இருந்தால் தேவையில்லைன்னு தோணுது. யாருக்கெல்லாம் வந்து இந்த துணி மடிக்கிற வேலை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ துணின்னு பார்த்தீங்களா? இது எல்லாத்தையும் மடித்து அந்தந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு இடத்துல இது ஒரு ஒருத்தர் டைம் மடித்து வச்சுட்டு அவங்கவுங்களோட கொண்டு அவங்கவுங்க இடத்துல வச்சுட்டு எடுத்து மாட்டும் போது நல்லா தான் ஈஸியாக இருக்குது. எங்கே இருந்தாலும் அப்போ போய் டக்கு டக்குன்னு எடுத்து இந்த ட்ரெஸ்ஸை போடலாமா அந்த ட்ரெஸ்ஸை போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து மாட்டும் போது இருக்கிற அந்த சந்தோஷம் பாருங்க, இந்த துணி மடிக்கும் போது இருக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு துணி மடிக்கிறதுக்கு தான். யாருக்காச்சும் வந்து துணி மடிக்கிறதுக்கு மிஷின் இப்போலாம் ஏதோ விளக்கி கழுவுறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சாமே சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, ஏன் அப்படி சொன்னாங்க, சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். மடிக்கிறதுக்கெலாம் வந்து இப்போலாம் வந்து பாத்திரம் விளக்குறதுக்கெலாம் துணி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த துணி எல்லாம் பாருங்க எவ்வளோ துணி கிடக்குன்னு பார்த்தீங்களா? அதுவும் முக்கியமாக இந்த சேரீயெல்லாம் பார்த்தீங்கன்னா மடிக்கணும். இவ்வளோ எத்தனை சாரி கிடக்கு வேறு. மக வாழ்கிற வாழ்க்கையில மாதம் 8 கட்டு விளக்கம் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சேலை கட்டுறதே வாரத்துக்கு ஒன்று மாசத்துக்கு ஒன்று. ஆனால் எத்தனை சேலை கிடக்குன்னு பாருங்க. இது ஒரு சேலை கிடக்கு, இதோ இங்கே ஒரு சேலை கிடக்கு. இத்தனை சேலை வேற இந்த லட்சணத்துல நம்ம சேலையே கட்டாம எப்ப பார்த்தாலும் இங்கே பாருங்க எத்தனை சேலை கிடக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ஒன்று கிடக்கு, இத்தனை சேலை கிடக்கு. அப்போ கரெக்டு தானே, மக வாழ்ற வாழ்க்கையில மாசம் 8 கட்டு விளக்கமாறுன்னு சொன்னது நமக்கு தான் சொல்லியிருக்கு போல் இருக்கு. எப்ப பார்த்தாலும் அழுக்கு நைட்டியும் சுடிதாரும் தான். ஆனா சேலை பார்த்தா இவ்வளோ சேலை துவைக்கிறது கிடக்குது. யாருக்கெல்லாம் இந்த சேலை மடிக்கிறது இந்த துணி மடிக்கிற வேலை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா எனக்கு சுத்தமா பிடிக்காதுங்க இந்த துணி மடிக்கிற வேலை மட்டும். வேற என்ன பண்றது, அதான் அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சிருந்தா இவ்வளோ துணி வந்துருச்சு. சரி போட்டு வச்சு நீ என்ன பண்றது, நம்ம தானே மடிச்சாகணும், வேற வழி இல்லையே. அதான் இப்போ உட்காந்து மடிச்சிட்டு இருக்கேன். யாரும் மடிக்க மாட்டாங்க நம்ம வீட்டில், நானே தான் மடிக்கணும். எத்தனை நாள் ஆனாலும் சரி நான் தான் மடிக்கணும். அது அப்படியே தான் கிடக்கும். அதை விட என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கொள்ள கிடக்கிற துணியை அள்ளிட்டு வந்துட்டு இங்கே கொண்டாந்து சேர் வந்து எங்கள் வீட்டில் உட்கார்றதுக்கே சேர் இருக்காது. எப்போ பார்த்தாலும் அந்த சேரில் வந்து இந்த மடிக்கிற துணி தான் கிடக்கும். அதுதான் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் வந்து அந்த துணி தான் எங்கள் வீட்டில் சேரில் வந்து உட்காந்துருக்கிறது. மனுஷெல்லாம் உட்கார்றது கிடையாது, மனுஷெல்லாம் கீழே தான் உட்காந்துக்கணும். நமக்கு தான் சேர் ஃபுல்லாகவே துணி இருக்கே, இது எங்கிட்டு நம்ம வந்து சேரில் உட்கார்றது? இல்லைன்னா என்ன தெரியுமா பண்ணுறது, அள்ளிட்டு வந்து அந்த கட்டிலில் அள்ளி கொண்டு வந்து போட்டுற வேண்டியது. அந்த கட்டிலில் ஒரு மாதம் கிடந்தாலும் யாரும் அந்த துணியை திரும்பி பட்ட மாட்டாங்க. அதுக்குள்ளேயே வேணா கிளறி கிளறி எந்த துணி வேணும்னு வேணா கிண்டி கிண்டி எங்கள் வீட்டை எடுப்பாங்களே தவிர அந்த துணியை மடிச்சுட்டு இருந்த இடத்துல கொண்டே வைப்போம்னு சொல்லி வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஆள் கிடையாது. உங்கள் வீட்டிலாம் அப்படிதானான்னு சொல்லுங்கள். இல்லை யாராச்சும் மடிச்சு உங்கள் வீட்டில் வைப்பாங்களான்னு சொல்லுங்கள். வேலைக்கும் போய்க்கணும், நம்மளே துணியும் மடிச்சுக்கணும், நம்மளே துவைக்கணும், நம்மளே அலசணும், நம்மளே காய வைக்கணும், எல்லாம் நம்மளையே தான் பார்க்கணும். ஆனால் மாட்டுறதுக்கு மட்டும் நம்மளை கேட்கறது இல்லை. துவைக்கலைன்னா போச்சு, நான் எனக்கு இந்த ட்ரெஸ் துவைக்கல, அந்த ட்ரெஸ் துவைக்கல, யூனிஃபார்ம் துவைக்கலைன்னு சொல்கிறதுக்கு மட்டும் கத்துறதுக்கு மட்டும் தான் ஆள் இருக்குது. ஆனால் சரி இங்கே கிடைக்கே அந்த ட்ரெஸ்ஸை மடித்து வைப்போமே அப்படின்னு வந்து மடிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஆள் இல்லை. அது என்னன்னே தெரியலை. எவ்வளோ துணினாலும் துவைச்சிருவேன், துவைச்சு அலசி காய போடுறதெல்லாம் போட்டுருவேன். இந்த மடிக்கிற வேலை மட்டும் நமக்கு என்னன்னு தெரியல, சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. அழுது அழுதாலும் அவள் தான் பிள்ளைய பெறணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கத்தி கத்தி நம்ம தான் துணியை மடிக்க வேண்டியதாக இருக்குது. வேற வழி என்ன பண்ணுறது? அப்படியேவா போட்டு வச்சிருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு போட்டு வச்சிருக்கிறது அப்படியே? இப்போ 2 நாள் வேலைக்கு போகலை, அதனால எல்லாத்தையும் துவைச்சு போட்டுட்டு இப்போ உட்காந்து மடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். என் மகள்கிட்ட சொல்லியிருக்கேன், எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், அந்த துணியை மடி மடி மடி. அது நான் படி படி படின்னு புக்கை தூக்கி வச்சுட்டே உட்காந்துக்கும். படிக்குதா படிக்கிறேன்னு வேற தெரியாது, ஆனால் புக்கை தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா துணி மடிக்க தூக்கிடுவோம்ல, கோச்சுதான் சொல்ல மாட்டோம் பாருங்க. அதனாடி என்னத்தான் சொல்றது, ஒரு நாளைக்காச்சும் துவைக்காம போட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். துவைக்காம போட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. என்ன பண்றது, துவைக்காம போட்டாலும் ஸ்கூலுக்கு போகிற நேரத்துக்கு ஸ்கூல் ட்ரெஸ் வேணும்னு சொல்லி நம்மகிட்ட தானே அப்பயும் கேட்குது. வேற என்ன பண்றது? அட துவைச்சு காய போடுற துணியை மடிச்சாவது வச்சுக்க கூடாதா அந்த பிள்ளையே? இந்த மாதிரி பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாச்சும் அந்த ஒரு லைக்கையும் கமெண்ட்டையும் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.